நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Getup Round நடக்குது. இதை வழக்கம் போல ஆங்கர் மாகாப்பா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு Sujatha Mohan, Anuradha Sriram, பாடகர் Mano மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இதுல மாகாப்பா படையப்பா கெட்டப்லயும், ஆங்கர் பிரியங்கா நீலாம்பரி கெட்டப்லயும், இதுல இருக்க நடுவர்கள் எல்லாருமே பழைய ரெட்ரோ பாடல்கள் வர ஹீரோ ஹீரோயின் கெட்டப்லயும் வந்து சாமையா ஆசிருக்காங்க. இதற்கு நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ் மற்ற சீசன் போட்டியாளர்களான முத்து சிற்பி, அஜய் கிருஷ்ணா, சாய் சரண் போன்றவர்கள்லாம் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாரும் மற்ற சீசன் போட்டியாளர்களோடு சேர்ந்து மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அந்தந்த பாடலுக்கேத்த கெட்டப்லேயே வந்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் தன்னுடைய இனிமையான குரல் நாளையும் ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி போன வாரம் கூட பெஸ்ட் என்டர்டைனர் வாங்கின திறமையான போட்டியாளர் தான் srinidhi. அவங்க இந்த வாரம் நடந்த Getup Round ல சூப்பர் Singer ல டைட்டில் வினராகவும் இப்ப பிரபலமான பிளேபேக் சிங்கராகவும் இருக்க சாய் சரணோட சேர்ந்து கமலஹாசனுடைய சதிலீலாவதி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில கமலஹாசன் மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய மாறுகோ மாறுகோன்ற பாடலை எடுத்து அதை அப்படியே அவங்க ரெண்டு பேரும் ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா நடிச்சு பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்திருந்தாங்க. இதை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது எல்லா வாரமும் கண்ணை மூடி கேட்கும் போது அப்படியே ஒரிஜினல் பாடலை கேட்கிற மாதிரியே இருக்குன்னு தான் சொல்லுவோம். ஆனா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப பெரிய விஷுவல் ட்ரீட்டாவும் இருந்தது. அப்படியே ஒரிஜினல் பாடலை பார்த்த மாதிரியே இருந்தது. நீங்க ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணி அசத்திருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க srinidhi யை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த Getup Round ல சித்ராமாவுடைய ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அச்சு அசலா அவங்கள மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.